நாற்பத்தி ரெண்டாவது வட்ட செயலாளர் ஈஸ்வர். வடக்கு பகுதி செயலாளர் பொறுப்பு செண்பக செல்வன். மூணாவது வட்டக்கழக செயலாளர் முனியசாமி. நாலாவது வட்ட செயலாளர் வட்டக்கழக வரல மகாராஜன் பொறுப்பு. ஐந்தாவது வட்ட செயலாளர் ஏசோடியான் டேவிட் ஏசோடியான். ஆறாவது வட்ட செயலாளர் எம் எஸ் ராமச்சந்திரன். பத்தாவது பத்தாவது வட்ட செயலாளர் பாக்கியராஜ். இருபத்தி மூணாவது வட்ட செயலாளர் வரலையா? பதினாலாவது பதினெட்டாவது வட்ட செயலாளர் முருகன். பத்தொம் பதினெட்டாவது வட்ட செயலாளர் முருகன். Right, okay. பத்தொன்பதாவது வட்ட செயலாளர் பாம்பு முருகன். முப்பத்தி நாலாவது வட்ட செயலாளர் பகுதி செயலாளர். முப்பத்தி அஞ்சாவது வட்ட செயலாளர் மணிகண்டன்.
இந்த அடிப்படையில் உள்ளவங்க வட்ட செயலாளர் அவங்களுக்கு கீழே இருக்கிற அனைத்து கட்சி உறுப்பினர்களையும் அழைத்து செல்ல வேண்டும். அவர்களிடம் நன்றாக பேசி பழகி அந்தந்த வார்டில் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு வார்டுக்கும் ஏழு பூத்து, எட்டு பூத்து, அஞ்சு பூத்து, நாலு பூத்துன்னு இருக்கும். அதுல அந்த பூத்து வாரியா நம்ம செயல்படுவதற்கு அவங்க அந்த ஒவ்வொரு ஏரியாவா வீடு வீடா போனா தான் அந்த இளைஞர்களெல்லாம் நாம கண்டு கண்டுகொள்ள முடியும். நீங்கள் அந்த ஒரு வார்டு செயலாளர் பகுதி ஒவ்வொரு பூத்து வாரியாக சென்று ஒவ்வொரு பூத்துலையும் குறைந்தது பத்து பேருக்கு மேல், ஒரு பத்து ஆண்கள் ஐந்து பெண்கள் என்று சொல்லி ஒரு பதினைந்து பேரை நீங்கள் கொண்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். வருகின்ற தேர்தல் காலங்களில் அது வாய்ப்பாக இருக்கும். இப்பொழுது நாம் இந்த உறுப்பினர் அட்டை நாம் வழங்க போறோம். இந்த உறுப்பினர் அட்டையை நாம் எப்படி வழங்க போறோம்னா, ஒரு பூத்துக்கு ஒரு புக்கு தருவோம் உங்களுக்கு. அந்த ஒரு பூத்துல எத்தனை பேர் நீங்க நீங்க எல்லா உறுப்பினரும் பதிஞ்சு தந்திருக்கீங்க, நீங்க தந்திருக்கீங்க, எல்லாருக்குமே உறுப்பினர் அட்டை வந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு மேல ரெண்டு லட்சத்துக்கு பதினையாயிரம் உறுப்பினர் அட்டை வந்திருக்கு. இங்க அதே போல தொகுதிக்கும் தூத்துக்குடி தொகுதிக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதனாயிரத்துக்கு மேல உறுப்பினர். அம் மூணு தொகுதியிலையுமே தூத்துக்குடியில தான் அதிகமான உறுப்பினர். ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் உறுப்பினர்கள் தூத்துக்குடியில தான் சேர்ந்திருக்காங்க. அறுபதாயிரம் பேருக்கும் நம்ம உறுப்பினர் வட்டம் வழங்க போறோம். அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை.
அந்த பிரிக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த வார்டு செயலாளர்கள் பூரா வந்து அந்த பகுதி வாரி, அந்த பூத்து வாரியாக அந்த உறுப்பினர்களை எடுத்து ஒரு நோட்டு தருவோம். ஒரு பூத்துக்கு ஒரு நோட்டு தருவோம். அதில் நீங்கள் அந்த இருபத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னா இருபத்தஞ்சு பேர் அதை எழுதணும். அதில் அந்த நோட்டு அந்த நோட்டு தருவோம். அதில் அதில் பேர், செல் நம்பர் எல்லா விவரமும் அதில் அடங்கியிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அதை செயல்படணும். அப்படி செயல்படும் போது உங்களுக்கு பலமாக பகுதி செயலாளர் இருப்பாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் நம்ம பொறுப்பாளர் போட போகிறோம். அந்த பொறுப்பாளர் வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க. யாருக்கும் அதாவது இந்த மாதிரியான ஒரு புக்கு உங்களுக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பூத்துக்கும் இதே மாதிரியான ஒரு நோட்டு வழங்கப்படும் உங்களுக்கு. இதில் வந்து இப்படி இருக்கும். இந்த மாதிரி உள்ள காலங்கள் கொடுத்துருக்கோம், அதை நிரப்பணும். அப்போ நம்ம பூத்து வாரியாக நம்ம ஆட்களை எடுக்கும்போது நமக்கு தேர்தல் காலங்கள்லாம் நல்லா இருக்கும். இப்போ எந்த வித அமைப்புமே இல்லாம, இப்ப நீங்க பாருங்க, எந்த வித அமைப்பும் இல்லாம சில கட்சிக்கு ஓட்டு விழுது. இப்ப சீமான் கட்சிக்கெல்லாம் எந்த அமைப்பும் கிடையாது, எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி ஒரு தொண்டர்கள் கிடையாது, ஒரு வட்டச் செயலாளர் கிடையாது, ஒரு வட்டத்துல ஆள் கிடையாது, ஒரு பூத்து ஏஜென்ட் போடுறான்னா அந்த பூத்து ஏஜென்ட் கிடையாது, ஒரு பூத்துக்கு காசு செலவழிக்கானா அந்த மாதிரி காசு செலவழிக்கிறது இல்லை. இப்படி நிறைய கட்சிகள். இப்போ இன்னும் விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாரு. அப்படிலாம் ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நீங்களெல்லாம் முன்னதாக சென்று உங்கள் பகுதியில் இருக்கிற இளைஞர்களை, இளம் பெண்களை நீங்கள் அதிகமாக கவர வேண்டும். அதற்கு உறுதுணையாக பகுதி செயலாளர் ஒவ்வொரு பூத்துக்கும் வருவாங்க. பகுதி செயலாளர் அவர்களுக்கு மேல ரெண்டு பொறுப்பாளர் போடுவோம். அந்த ரெண்டு பொறுப்பாளர் வருவாங்க. ஒவ்வொரு பகு ஒவ்வொரு பூத்தா போய் நீங்க அந்த நாங்கள் உறுப்பினர் கார்டு தருவோம், அதை நீங்கள் அதில் பதிவு செய்யணும், அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கணும், அவங்க செல் நம்பரை வாங்கணும். அந்த அளவுக்கு அந்த நோட்டில் எல்லா விவரமும் அதில் இருக்கு. இதை நம்ம முறையாக செய்தோம்னா இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மளை அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி ஒரு தொண்டர்கள் கிடையாது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடையாது, திமுகவுக்கே கிடையாது. திமுகவுக்கே இந்த அமைப்பு இருக்குன்னா கிடையாது. நீ கீதாஜீவனையோ மற்ற யாரையும் நீங்க எடுத்துக்கிடுங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கா? இப்ப நீங்க வாங்கன்னு சொன்னா எந்த இதுனாலும் ஒரு அதிகமான பேர் வந்துடுறாங்க. இதுல மேடையில இருக்கிறவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. ஆனா திமுகவில் போறேன் கீதாஜீவன் போனா ஒரு வண்டி போகுது, ரெண்டு வண்டி போகுது, வேற ஆள் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் இருந்துகிட்டு அவங்க அதிகமான ஓட்டு வாங்குறாங்க, நம்மளோட வெற்றி பெறுறாங்க.
அப்போ நம்ம வேலை செய்யணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினாங்க. புரட்சி தலைவர் அம்மா வந்து இந்த இயக்கத்தை கட்டி காத்தாங்க. அதற்கு மேல பல சோதனைகளை இடையில அதை கோர்ட்டு நம்ம துரோகிகளால் இந்த கட்சி அலங்கழிக்கப்பட்டு இன்று அதிமுக எங்க இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கேலியும் கிண்டலுமாக இன்னைக்கு டிவியில எல்லாம் பேசிக்கிட்டு வர்றாங்க. இந்த பட்ட இந்த மாதிரியான அவல நிலை நீங்கணும்னா இங்க இருக்கிற வட்ட செயலாளர், இப்ப அதுக்கு கீழே இருக்கிற கழ கழக தொண்டர்கள்லாம் இணைந்து செயல்பட்டு இந்த புதிய உறுப்பினர் நம்ம அட்டையை தாரோம். அதை நீங்க முறையாக எல்லாரும் கையிலையும் நீங்க கொடுக்கணும். கொடுக்கும் போதே நீங்க வாக்கு சேகரிக்கிற மாதிரி, கட்சிக்கு ஆளுகளை சேர்க்கிற மாதிரி நீங்க அந்த உறுப்பினர்களை அந்த சேர்க்கணும், விநியோகிக்க வேண்டும். உறுப்பினர்கள் விநியோகிக்கும் போது வாக்குகள் சேகரிக்கிற மாதிரி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பூத்து வாரியாக ஒவ்வொரு பூத்து வாரியாக சென்று நாம இப்பொழுதே அமைத்தால்தான் தேர்தலுக்கு நமக்கு லேசாக இருக்கும். இப்ப நம்ம வந்தாலும் ஒரு வார்டுக்கே பத்து பேர் வரமாட்டாங்க. ஒரு வார்டுக்கு பத்து பேர் வரல. அப்ப நம்ம ஒரு வார்டு ஒரு பூத்துக்கு பத்து பேர் எப்படி கட்டாயம் நம்ம கொண்டு வரணும். நீங்க எழுதி தந்த உறுப்பினர் அட்டை தான் இங்க இருக்கிற அனைவரும் நீங்க எழுதி தந்த உறுப்பினர் அட்டை தான் இப்ப நாம உங்களுக்கு வழங்க போறோம். எடப்பாடியார் இன்னைக்கு அவர் படத்தை போட்டு இன்னைக்கு அருமையான உறுப்பினர் அட்டை எல்லாருக்கும் அச்சிடப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கு. அதை பகுதி பகுதி செயலாளர்கள் அவர்களுக்கு மேல ரெண்டு பொறுப்பாளர்கள் போடுவோம். எல்லாருமா இருந்து அதை ஒவ்வொரு இடமாக ஒவ்வொரு வார்டு வாரியாக ஒவ்வொரு ஒரு பூத்து வாரியாக சென்று நீங்கள் அதை செயல்படுத்த வேண்டும். அது ஒரு இதை நீங்கள் இன்றிலிருந்து ஒரு பத்து தினங்களுக்குள் நீங்கள் முடிக்கணும். இந்த இன்னைக்குல இருந்து பத்து தினங்களுக்குள் கண்டிப்பாக நீங்கள் முடித்து தர வேண்டும். ஏன்னா அஞ்சு நாள்ல தான் தர சொல்லியிருக்காங்க. இந்த மாசத்துக்குள்ள தரணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பத் இந்த மாசத்துக்குள்ள முழு நோட்டையும் நிரப்பி நீங்க தரணும். மற்றது அதனால ஒரு நாளைக்கு ஒரு வார்டை போய் பார்த்தாக்கி அஞ்சு அதுல வந்து ஆறு பூத்து ஏழு பூத்து அஞ்சு பூத்து இருக்கும். நிதானமா போய் நீங்க பார்த்துட்டு வந்துடலாம். இப்படி பார்த்து ஒரு பத்து நாளைக்குள்ள நீங்க முடிக்கிறதுக்கு பார்க்கணும். இன்னைக்கு வந்து பதினெட்டாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள நீங்க முடிச்சு தந்தா நாங்க முப்பதாம் தேதி நாங்க அங்க கொடுப்போம், தலைமையில ஒப்படைக்கணும். அது உங்களுக்கு நாங்க கூடுதலாவே நம்ம நாளை சொல்லியிருக்கோம். அதனால நீங்க அந்த எட்டு நாளைக்குள்ள முறையா அந்த ஒரு நோட்டுகளை ஒரிஜினலா கையெழுத்து வாங்கணும், ஒரிஜினலா செல்போன் வாங்கணும், எல்லாமே வாங்கி நம்ம கொடுக்கணும். கொடுத்து அதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னா கிளை எலெக்ஷன் வரப்போகுது, வட்ட செயலாளர் எலெக்ஷன் வரப்போகுது, பகுதி செயலாளர் எலெக்ஷன் வரப்போகுது. கண்டிப்பாக இந்த எலெக்ஷன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்பொழுது உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு வட்ட செயலாளர் நீங்க தேர்ந்தெடுக்கணும். உங்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு கிளைக்கழக வார்டு அதாவது பூத்து செயலாளரை தேர்ந்தெடுக்கணும். இப்படிலாம் நீங்க தேர்ந்தெடுத்து பகுதி செயலாளரை தேர்ந்தெடுக்க போறீங்க. அப்போ இங்க இருக்கிற ஆறு பகுதி, இந்த ஆறு பகுதியும் முறையா ஒரு வலுவான ஆட்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் எந்த நிலையிலையும் ஒரு பூத்துக்கு பத்து பேர் பதினஞ்சு பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கினா புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய காலங்களில் இருந்ததை போல நீங்கள் எடப்பாடியார் அவர்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் கையில் தான் இருக்கிறது. ஆனா எந்த சூழ்நிலையிலையும் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வரப்போகிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. கட்சி ஒரு வலுவாக இருக்க வேண்டும். அந்த கட்சி ஒரு வலுவாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த காரியத்தை முறையாக செய்ய வேண்டும். இங்கு இப்போ நம்ம நிறைய பொறுப்புகள் போட்டிருக்கோம். மகளிர் அணியில மாவட்ட செயலாளர், அது எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கு. எம்ஜிஆர் மன்றத்தில் செயலாளர் எல்லாருக்குமே நாம பொறுப்பு போட்டிருக்கோம். அதிகமாக பேர் பொறுப்புல இருக்காங்க. அவங்க எல்லாம் கொஞ்சம் இறங்கி வேலை செய்யணும். இங்க இருக்கிறவங்களாம் மேடைக்கு வராங்களே தவிர இந்த கீழே இருக்கிறவங்கள பார்க்கறதே இல்லை. நாங்களாம் ஒன்றிய செயலாளர், கிளை கழக செயலாளராக இருந்திருக்கோம். ஒன்றிய செயலாளராக இருந்திருக்கோம். ஒன்றிய செயலாளராக இருக்கும்போது ஒவ்வொரு கிளைக்கழக செயலாளர் வீட்டுக்கு போவோம். இருநூறு முந்நூறு கிளை இருக்கும் ஒரு ஒன்றியத்துல. அந்த ஒவ்வொரு ஒன்றிய கிளைக்கழக செயலாளர் வீட்டுல போய் குடும்பமா இருந்து நாங்க பேசி அவங்கள அந்த அந்த குடும்பமே அப்படி அதிமுக தான், அவங்களுக்கு சொந்தக்காரங்க பூரா பேருமே அதிமுக தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஒரு ஒரு கிராமத்திலையும் உருவாக்குவோம், ஒரு கிளைகளையும் உருவாக்குவோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்ப இருக்கிற வட்ட செயலாளர் வட்ட செயலாளர் அந்த பகுதியில் பூத்துக்கு வச்சு பேசினா போன்ல பேசுறாரு. அந்த பூத்துல எத்தனை பேர் கட்சிக்காரன் இருக்கானே தெரியாது வட்ட செயலாளர். அதே போல பகுதி செயலாளர் நான் போன்ல பேசினேங்காரு. போன்ல பேசி என்ன பிரயோஜனம்? போன்ல பேசி தகவல் சொன்னா பிரயோஜனமே கிடையாது. எந்த பகுதி செயலாளர் எந்த வட்ட செயலாளர் உங்களால நேர்ல போக முடியலன்னா எனக்கு வட்ட செயலாளர் பதவி வேண்டாம், எனக்கு பகுதி செயலாளர் பதவி வேண்டான்னு இப்பவே சொல்லிருங்க. வேற வேற ஆளை போட்டு நம்ம பார்த்துக்கிடலாம். ஏன்னா அவ்வளவு வேதனையா இருக்கு தூத்துக்குடியில. தூத்துக்குடி அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செயல்படக்கூடிய, இப்ப நீங்க இந்த பகுதி பொறுப்புல இருக்கிற பகுதி செயலாளர் தான் வேலை செய்யணுங்கிறதுல, பொறுப்புல இருக்கிற வார்டு செயலாளர் தான் வேலை செய்யணுங்கிறதுல, நீங்க யாரு வேலை செய்யறீங்களோ அவங்க வட்ட செயலாளரா மாற்ற வருவாங்க, அவங்க பகுதி செயலாளரா வருவாங்க. இதை நான் ஆணித்தரமா நான் அந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அவ்வளவு மோசமா நேர்காணல்ல போனா தூத்துக்குடியில ஒரு ஓட்டு விழுந்திருக்கு, ரெண்டு ஓட்டு விழுந்திருக்குன்னா கேட்கறதுக்கே ஒரு கேவலமா இருக்கு. மீனவர் பகுதினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை அப்படின்னு சொல்ற ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பகுதியெல்லாம் நம்ம மாத்தணும். இப்ப நம்ம பிஜேபி கிட்ட கூட்டணி இல்லை.
கூட்டணி இல்லைங்கிற நிரூபிக்கிற விதமா தான் இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல கடுமையா எதிர்த்தோம். மோடி அமித்ஷா வலுவாக இருக்காங்க. யாரையும் எப்பவும் பிடிச்சு உள்ள போடுற நிலையில எடப்பாடியாரை பிடிச்சு உள்ள போடுவேன் எங்க கூட்டணிக்கு வரல அப்படின்னா எடப்பாடியாரை பிடிச்சு நான் உள்ள போடுவேன்னு யார் சொல்றா? அமித்ஷா சொல்றாரு, மோடி சொல்றாரு. இவர் நம்ம எடப்பாடியார் போறாரு கூட்டணி கூட்டத்துக்கு, போய் இருந்தாரு, கருத்துக்களை சொன்னாரு, கேட்கல, உடனே வெளியேறி வந்துட்டார். உடனே வெளியேறி வந்து பிஜேபியுடன் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் இப்ப முந்தா நாள் நடந்த செயற்குழு கூட்டத்தில் கூட உறுதியாக சொன்னார்கள். அதற்கு முன்னால் நடந்த கழக நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட சொல்லியிருக்காங்க. இப்ப வந்த இப்ப நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் அனைத்து பகுதி செயலாளர்கள் வந்தாங்க, அனைத்து இதுல இருக்கிற மேடையில இருக்கிற அனைத்து நிர்வாகிகளுமே வந்தாங்க. அவ்வளவு வலுவாக சொன்னார்கள், பிஜேபியுடன் எந்த விதமான கூட்டணியும் இல்லை என்று. ஆகையால் நம்ம வந்து அப்ப நான் சொன்னேன், எங்களுக்கு மேயரா இருந்தது சேவியர் இருந்தாங்க, அவங்கள வச்சு நாங்க இனிமே அந்த பகுதியில் நாங்க பார்த்துக்கிடுவோம் சொன்னாலா இல்லையா சொல்லி அவங்கள எழுப்பி அவங்களை எடப்பாடியார்ட்ட அறிமுகப்படுத்தி வச்சோம். அந்த மாதிரி ஒவ்வொரு இதான் இன்னைக்கு அதுக்கு அடுத்தாங்கள பிஜேபி எடுத்துக்கிட்டா பிஜேபியில நம்ம கட்சியில இருந்தா நிறைய பேர் போயிருக்காங்க. தூத்துக்குடியை பொறுத்தவரையில நம்ம கட்சியில இருந்து நம்ம கட்சிக்காரங்களால விரட்டி விடப்பட்டவங்க இன்னைக்கு பிஜேபியில இருக்காங்க. அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்க நல்லா பாத்துக்கிடுங்க. உங்க கூட இருந்து சகசமா பழகி இருந்தவங்களே அங்க போயிருக்காங்க. ஏன்னா நம்மகிட்ட இருந்த நிர்வாகிகள் விரட்டி விட்டதுக்கு காரணமா அவங்களெல்லாம் நீங்க பேசி அழைச்சி பிஜேபியில இருந்து நம்ம கட்சிக்கு நீங்க அவங்களை எடுக்கணும். இதெல்லாம் ஒவ்வொரு வட்டச்செயலாளர் எல்லாருடைய பொறுப்பும் கூட. அதனால பிஜேபியில இருக்கிற அந்த நம்ம கட்சிக்காரங்க திரும்பி போனவங்க அங்க இருக்காங்க, எடுக்கணும். இப்ப நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து நமக்கு பெரிய தோல்வின்னு சொல்ல முடியாது. யாரா அண்ணா திமுக இருந்து எடப்பாடியாரோ பிரதமர்னையோ நம்ம அண்ணா திமுக வேற யாரு பிரதமர்னையோ நம்ம சொல்லி ஓட்டு கேட்கல, எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டோமே தவிர உண்மையிலேயே இந்தியா முழுவதும் என்ன நிலைமை, மோடி வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னது எலெக்ஷன். மோடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு நடந்த எலெக்ஷன். அண்ணா திமுக வேணும் வேண்டாங்கிறதுக்கு எலெக்ஷன் கிடையாது. ஆனால் அது இந்தியாவிலேயே மோடி வேண்டாங்கிறது தான் அதிகமான ஓட்டு ஓட்டு விழுந்திருக்கு. அதை போல அதுக்கு பிறகு நடந்த இந்தியா முழுவதும் இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. பதிமூணு சட்டமன்ற தேர்தல், இரண்டு மூன்று இடங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. இந்த இடைத்தேர்தல்ல பிஜேபி இந்தியாவிலேயே படுதோல்வி அடைந்திருக்கு. இதையெல்லாம் இங்கிருந்து நம்மகிட்ட இருந்து போன பிஜேபியை சேர்ந்தவங்களுக்கு நீங்க எடுத்து சொல்லணும், எடுத்து சொல்லி நம்ம வரவழைக்கணும். பிஜேபி ஒண்ணும் அடுத்த அடுத்த தடவைலாம் வராது. இப்ப பிஜேபியில போய் சேர்ந்திருக்கிறவங்க எதனால போய் சேர்ந்திருக்காங்க? மத்தியில பெருசா பிஜேபி ஆட்சியில இருக்கு அப்படின்னு சொல்லிதான் அங்க இருந்து இன்னைக்கு பிஜேபியில போய் சேர்ந்திருக்காங்களே தவிர, மத்தியில ஆட்சியில இல்லைன்னா ஒரு பய இன்னைக்கு பிஜேபின்னு சொல்லவே மாட்டான். தமிழ்நாட்டிலையும் சொல்ல மாட்டான், எங்கேயும் சொல்ல மாட்டான். அதுதான் இன்னைக்கு உண்மையான நிலைமை. அதனால நம்ம இந்த இதையெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். ஒவ்வொரு பார்க்குற ஆளுங்க நேரம் கடை, டீ கடையோ எந்த கடையோ எந்த இடத்துலையோ உங்களுடைய கருத்துக்களை நீங்க எடுத்து சொல்லணும். இன்னைக்கு ஒரு திண்ணை பிரச்சாரம் மாதிரி நமக்கு எடப்பாடியார் சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு அது தெருமுனை பிரச்சாரம் நடத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கணும். அப்போதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து சொல்லணும். ஆக பிஜேபி வந்து அதனால பிஜேபி வளர்ந்துட்டுன்னு சொல்ல முடியாது. இந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியாரா ஸ்டாலினானிதான் வருமே தவிர அண்ணாமலை வரப்போறதில்ல, விஜய் வரப்போறதில்ல, சீமா வரப்போறதில்ல, யாரும் வரப்போறதில்ல. இந்த ரெண்டு பேருக்கும் தான் போட்டி இருக்கும். மக்கள்லாம் விரும்புறது எடப்பாடியார் தான் விரும்புறாங்க. இப்ப நாலரை வருஷம் ஒரு நல்ல ஆட்சி தந்தாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் மனசுல இருக்கு. அதே போல வரும் சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஒரு வித்தியாசமா இருக்கும். நம்ம யாருக்குன்னு ஓட்டு கேட்க முடியாத சூழ்நிலையில தான் இவ்வளவு குறைந்த ஓட்டுகளை நம்ம பெற்றிருக்கோம். இது நமக்கு தோல்வியே கிடையாது. சட்டமன்ற தேர்தலில் நமக்கு வித்தியாசமா நம்ம ஜெயிக்க போறோம், அதுல உறுதி. ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலோட இந்த ட்ரிப்புக்கு முந்தின நாடாளுமன்ற தேர்தல் அப்போ வந்து இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலோட வந்துச்சு இடைத்தேர்தல். அதுல சட்டமன்றத்துக்கு எடப்பாடியார் வரணும் அப்படின்னு சொல்லி ஒன்பது இடத்துல நம்ம ஜெயித்திருக்கோம். தமிழ்நாடு முழுசும் நம்ம தோக்கம். ஆனா இருபது ஒன்பது சட்டமன்ற தேர்தல் நம்ம ஜெயித்து எடப்பாடியார் ஆட்சி காப்பாற்றப்படுது. அது சட்டமன்றம் வரும்போது தமிழ்நாடு மக்கள் வேற நில முடிவு எடுக்காங்க. மேல வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எப்போதுமே அந்த காங்கிரஸ் மேல ஒரு பாசம் உண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு. காங்கிரஸ் வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. கீழே வரும்போது அது நான் வந்து அது அதிமுக தான் வரணுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. அதன் அடிப்படையில பார்க்க போனா இன்னைக்கு காங்கிரஸால தான் திமுகவுக்கு இன்னைக்கு நாற்பது இடத்துல ஜெயித்திருக்கானே தவிர, திமுக தனியா நின்னா நமக்கும் கீழே ஓட்டு வாங்கியிருப்போம். திமுக தனிச்சு நின்னா நமக்கு கீழே ஓட்டு வாங்கியிருப்பான். இதுதான் இன்னைக்கு உண்மையான நிலைமை. உங்களெல்லாம் இன்னைக்கு கிளை வட்ட செயலாளர், அதுக்கு கீழே உள்ள தொண்டர்கள்லாம் வந்திருக்கீங்க. உங்ககிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லி நீங்கள் மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்தணும். அதனால அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்சது, புரட்சி தலைவி அம்மா வலு ஒரு வலுவான இயக்கமாக மாத்தினாங்க ராணுவ கட்டுப்பாடு. இந்த இயக்கத்தை அழிக்க யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இயக்கம். அதன் தூணாக இருக்கிறது கழகத்துடைய தொண்டர்கள் தான். புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்க, எனக்கு பின்னாலும் சட்டமன்றத்திலே அடிச்சு சொன்னாங்க, இந்த இயக்கம் நூற்றாண்டு காலம் ஆட்சியில் இருக்கும், கட்சி வளரும்னு சொன்னாங்க. யாரை நம்பி சொன்னாங்க? இங்க இருக்கிற தொண்டர்களை பார்த்து தான் சொன்னாங்க. ம- தாய்மார்களை பா- நினைச்சு சொன்னாங்க. தாய்மார்கள், தமிழ்நாட்டு தாய்மார்கள் என்னை கைவிட மாட்டார்கள், அதிமுக தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய தொண்டர்கள் என்னை கைவிட மாட்டார்கள், அதனால இந்த இயக்கம் எனக்கு பின்னாலும் நூற்றாண்டு காலம் இருக்கும்னு சொன்னாங்க. அதை நிரூபிக்கிற விதத்துல நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாங்க ஒன்றிய செயலாளராக இருந்தாச்சுன்னா ஒவ்வொரு தெரு தெருவா, ஒவ்வொரு வீடு வீடா கட்சி தொண்டை வீட்டுக்கு போறோம். அதே மாதிரி இந்த பகுதி செயலாளர்கள் போன்ல பேசுறதை விட்டு விட்டு ஒரு ஆளை அந்த ஒரு வட்ட செயலாளர்கள் அதுல உள்ள பார்க்கணும்னா நீங்க நேரடியா போகணும். பகுதி செயலாளருங்கிறது இருந்த இடத்துல இருந்து வேலை செய்யற வேலை இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையா தேடி போற வேலை. ஒரு வட்டத்துக்கு போறோம்னா அந்த பகுதி செ- வட்ட செயலாளரை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு போகணும். ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கிற ஒரு அந்த ஏ- ஏரியாவில் நடக்கிற கல்யாண வீடு, ஒரு திருஷ்டி வீடு அப்படின்னு சொன்னா முதல் ஆளா அதிமுக காரங்க நிக்கணும், அந்த அளவுல நிக்கணும். இப்ப நான் நீங்க எந்த வீட்டுக்கு கூப்பிட்டாலுமே எந்த வேலை இருந்தாலும் சரி நான் வந்துகிட்டு தான் இருக்கேன். ஒரு ஆள் இறந்து போச்சு அப்படின்னு சொன்னா நான் வரத்தான் செய்யறேன். கட்சி தொண்டர்கள் வீட்டுல எல்லார் வீட்லயும் நம்ம மாவட்ட தொகுதி முழுதும் போனாலும் தூத்துக்குடியும் நான் வந்துகிட்டு தான் இருக்கேன். இதை வந்து எங்க- எங்களுக்கு ஒரு சாதாரண இடத்துல எங்களுக்கெல்லாம் தெரிவிக்க முடியாத ஒரு இடத்துல இருந்தாச்சுன்னா அந்த பகுதியில் உள்ள வட்ட செயலாளர், பகுதி செயலாளர்லாம் அந்த கட்சி தொண்டர்களோட அதிகமான பேர் நின்று அந்த இடத்துல நீங்க கலந்துக்கிடணும். அப்பந்தான் அந்த அதிமுகங்கிறது இன்னும் அந்த உயிரோட்டமா இருக்குங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும். அது எந்த ஒரு கோவில் விழாவாக இருந்தாலும் சரி, திருமண விழாவாக இருந்தாலும் சரி, நாமெல்லாம் ஒற்றுமையாக இருப்பதற்காக நாம நம்ம நடைமுறையில அந்த கட்சிக்காரங்க நம்மகிட்ட வந்து சேரணும், எதிர்கட்சிக்காரங்களும் நம்மகிட்ட வந்து சேரணும். இதை அதாவது இதை நான் எந்த நேரம் வலுவாக நான் உங்களுக்கு ப- பகுதி செயலாளருக்கும் வட்ட செயலாளருக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.